Hello viewers, nee naan kadhal new promo. இந்த இடத்துல அபி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே மறந்துடுறாங்க. அவர் எனக்கு விஷ் பண்ணலைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அபி அந்த விஷயத்தவே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பர்த்டேலாம் முடிஞ்ச பிறகு ராகவ் யோசிக்கிறாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமா, அவளுக்கு விஷ் பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்ட்டு எல்லாமே யோசிக்கிறாங்க. நம்ம இது மாதிரி விஷ் பண்ணாத போயிட்டோமே, அவள் நம்மளுடைய பர்த்டேக்கு எப்படியெல்லாம் வந்து சந்தோஷமாக செலிப்ரேஷன் பண்ண, எப்படி சர்ப்ரைஸ் பண்ண, ஆனால் ராகவ் ஏன்டா இப்படி பண்ண, இப்போ அவளுடைய பிறந்த நாளே முடிஞ்சு போச்சு, இப்போ போய் என்ன பண்ண முடியும், அவள் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும், நம்ம விஷ் பண்ணுவோன்ட்டு அவள் எதிர்பார்ப்போடு இருந்திருப்பான், நான் எல்லாமே இப்படி சொதப்பிட்டேனே அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவைதான், பாவம் அவள் எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருப்பான்ட்டு அந்த இடத்துல அபியை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சரியான லூசுத்தனமாக நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ராகவ் அந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல அவங்களுடைய அக்கா வராங்க. டே ராகவ், என்ன தாண்டா உனக்கும் அபிக்கும் பிரச்சனை, கடைசி வரைக்குமே அவளுடைய பர்த்டே விஷ் நீ பண்ணல இல்லை, அவள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்தான்றாங்க. இல்லக்கா ஏதோ ஒரு வேலை பிஸி, டே உனக்கும் அபிக்கு இருக்கிற பிரச்சனை தெரியும், ஆனால் அதுக்காக இப்படியே வாடா, பிடிக்காத ஒரு கல்யாணம் தான் நடந்துருச்சு, அதுக்காக ஒரு விஷ் கூட பண்ண மாட்டேன்னு சொன்னா என்னடா ராகவ் நீ இப்படி எல்லாம் பண்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ அபியோட மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்குன்ட்டு ராகவ் பிடிச்சி திட்டுறாங்க. ராகவ் அந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.